Welcome to Suresh Enterprises. Chennai ECRல உத்தண்டிங்கிற லொக்கேஷனில் தான் நம்ம 5 கிலோ வாட் ரீஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோங்க. 2 இயர்ஸ் பிஃபோர் நம்மளோட இந்த கஸ்டமர் ரிப்பீட்டட் பிராண்ட் இல்லாத சோலார் பேனல் இன்வெர்டர் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. சோலார் இன்ஸ்டலேஷன் பண்ண 2 வருஷத்துலேயே இன்வெர்டர் ஃபால்ட்டால கிட்டத்தட்ட கடந்த ஒரு வருஷமா இபி பில்ல அதிகமாக கட்டிட்டு இருந்திருக்காங்க. ஃபால்ட்டான இன்வெர்டருக்கு சர்வீஸ் அண்ட் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியும் கிடைக்காம கஷ்டப்பட்டுட்டு இருந்திருக்காங்க. சோலாரை பொறுத்தவரை பிராண்டடுக்கும் அன்பிராண்டடுக்கும் 10,000லேருந்து 20,000 தாங்க டிஃப்ரெண்ட்டே வரும். அந்த 20,000 ரூபாய் டிஃப்ரெண்ட்டுக்கு அந்த கம்பெனியோட சர்வீஸ் இன்ஜினியர் யாரும் ஃபீல்டில் இருக்க மாட்டாங்க. நாளைக்கு ஏதாவது கம்ப்ளைண்ட்னா வந்து அட்டன் பண்ணுறது கூட ஆள் இருக்க மாட்டாங்க. நம்ம பண்ணக்கூடிய லூகார்டு சோலார், லூமினஸ் சோலார் போன்ற கம்பெனியோட சர்வீஸ் இன்ஜினியர் ஆல் ஓவர் தமிழ்நாடு முழுக்க வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருப்பாங்க. 24லேருந்து 48 ஹவர்ஸில் ப்ராப்ளம் வந்து அட்டன் பண்ணி ரெடி பண்ணி கொடுத்துட்டு போவாங்க. கம்ப்ளீட்டாக கிரவுண்ட் லெவலில் இருந்த எல்லா பேனலையுமே ரிமூவ் பண்ணிட்டு 8 ஃபீட் ஹைட்டில் ஜிஐ பைப்பில் பண்ணி கொடுத்துருக்கோம். 3 கிலோவாட் சோலார் சிஸ்டமாக 5 கிலோவாட் சோலார் சிஸ்டமாக இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துருக்கோங்க. நீங்களும் உங்களுடைய வெண்டாரை செலக்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி குறைஞ்சது அவங்க ஜிஎஸ்டி வாங்கி 5 வருஷமாவது இந்த பிஸ்னஸ் ஃபீல்டில் சஸ்டைனபிளாக பிஸ்னஸ் பண்ணியிருக்காங்களான்னு செக் பண்ணுங்க. ரெண்டாவது, அவங்க சஜஷன் பண்ணக்கூடிய சோலார் பேனல் இன்வெர்டருக்கான டைரக்ட் சர்வீஸ் இன்ஜினியர் சப்போர்ட் கம்பெனிலேருந்து கிடைக்குமான்னு செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா நிறைய பேர் ஆர்வத்தோட இந்த பிஸ்னஸை தொடங்குறாங்க. ஆனால் 1 ஆர் 2 இயர்ஸில் சர்வீஸ் சப்போர்ட் கொடுக்க முடியாமல் க்ளோஸ் பண்ணிட்டு போயிடுறாங்க. அவங்கள நம்பி போட்ட கஸ்டமர் நாளைக்கு சர்வீஸுக்கு கேள்விக்குறியாகி நிற்கிறாங்க. நம்மளுடைய இந்த சுரேஷ் என்டர்பிரைசஸ் 2019 அக்டோபர்லேருந்து இப்போ வரைக்கும் கடந்த 5 வருஷத்துக்கு மேலே சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணிட்டு இருக்காங்க. வளர்ந்து வந்துட்டு இருக்கக்கூடிய எங்களோட கம்பெனிக்கு கஸ்டமர் ஆகிய உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப முக்கியங்க. இன்வெர்டர் 10 வருஷம் சர்வீஸ் அண்ட் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட மொபைல் மானிட்டரிங்கை எனேபிள் பண்ணி கொடுத்துருக்காங்க. மேலும் தகவல் அறிய ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்க. மறக்காம எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.